இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அயலூர் அருகில் அமைந்துள்ளது நலச்செம்மன் பூமி நிறைந்த பகுதிங்க விவசாயத்திற்கு ஏற்ற இடம் இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி அம்மா இங்கே மூணு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க இந்த இடத்த வாங்குறவங்க ஒரு ஏக்கர் பீமா நிலமாகவும் உங்களுக்கு கிடைக்கிது இந்த மூணு ஏக்கருக்கு நீங்கள் பணம் செலுத்தினா போதும் ஒரு ஏக்கரின் விலை பதினாலு லட்சம் மட்டுமே இது நேரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம் ஏக்கர் பதினாலு லட்சங்கிறது இந்த இடத்தினுடைய ஓனர் சொல்லியிருக்க விலை தாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்காகவே விலை குறைத்து நல்ல முறையில் பத்திரப்பதிவு செய்து தரப்படும் இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்